வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வணக்கம்.
வணக்கம் முருகன்.
நாங்கள் சிரிப்பதற்கு தயாராகிறோம்.
இன்று ஒரு தகவல்.
இன்று ஒரு தகவல். தென்கச்சி கோவை சுவாமிநாதன் அவர்கள்.
சுவாமிநாதன்.
இன்றைக்கு ஒரு வித்தியாசம், இன்றைக்கு சிரிப்பு குறை போதில்லையே, தலைப்பு வித்தியாசமாக இருக்கு. ஆனால் அவர் கீழே கொண்டு வந்து ஏதோ கொண்டு வந்து முடக்கி விட்டுருவார்.
ம் ம்
முயற்சி தேவை. அதுக்காக தான் நான் இந்த தலைப்பை எடுத்துறேன். மற்றதில் பார்த்தேன் இது கொஞ்சம் நல்லா இருக்கு. முயற்சி எதுக்கும் முயற்சி தான் தரும். எல்லாத்துக்கும் முயற்சி அடைய சும்மா இருக்கக்கூடாது.
முயற்சியுடைய நிகழ்ச்சி அடையார்.
ஏதாவது முயற்சி செய்து கொண்டு தான் இருக்கும்.
Try and try one என்ன try and try
வந்தாமலே என்று சொல்றது மாதிரி
one day you will fly.
Fly
Try பண்ணாட்டி ஃப்ளை பண்ணிடாது. என்ன ட்ரை பண்ணணும்.
ட்ரை பண்ணாமல் இந்த ஒன்று மில்லியன் ஒன்று மில்லியன் சொல்லக்கூடாது.
அப்புறம் என்னென்ன பறக்கிற பறக்கண்டா என்னென்ன பறக்கிறது பறக்க இயலாது.
பறக்கு முதல்லேருந்து குதிச்சு அதை பார்க்கத்தான்.
ட்ரை பண்ணணும். <laughs> பறக்கிறோமா இல்லையாண்டு.
ஊருக்கு வெளியிலே அமைதியான ஒரு இடம்.
ஆ
அங்கே ஒரு ஆச்சிரமம். ஆச்சிரமம் என்றாலே அமைதிதானே. அங்கே ஒரு சாமியார். அவர் தினமும் நல்ல போதனைகள் செய்வார். பல பேர் போய் அங்கேயே சில நாட்கள் தங்கியிருந்து அவர் சொல்லுகிற அறிவுரையை கேட்டுவிட்டு வருவது வழக்கம். நடக்குது நடுக.
ம்
ஒரு தடவை அவரை பார்த்து விட்டு போவதற்காக 3 வெளியூர் தம்பதிகள் வந்திருந்தார்கள். வந்து ஏதோ கதைக்கிறோம்.
டூரிஸ்டாக வந்திருக்கிறாங்க.
அந்த மடத்திலேயே தங்கியிருந்து சாப்பிட்டு அவருடைய போதனைகளை கேட்டுவிட்டு போக வேண்டும் என்பது அவருடைய நோக்கம்.
ம்
காலையில் குளித்து விட்டு பூஜையிலே உட்கார்ந்தார் அந்த சுவாமி.
ம்
இவர்களும் குளித்துவிட்டு அந்த பூஜையை பார்ப்பதற்காக அவர் முன்னால் வந்து இருந்தார்கள்.
ம்
பூஜை ஆரம்பமாகி சம்பிரதாயப்படி அது அதிக நேரம் நடந்து கொண்டிருந்தது. சலிச்சு போடுமே. எனக்கு இந்த கடவுளை கும்பிடுறது கும்பிடுவேன், கண்ணீர் ரெண்டு கும்பிட மாட்டேன், பஞ்சி வந்துடும்.
பஞ்சு
இவர்களுக்கு நல்ல பசி இருந்தாலும் இந்த நேரத்திலே அதை எப்படி வெளியே காட்டிக் கொள்வது, பேசாமல் இருந்தார்கள். ஐயோ கடவுளே என்று.
சும்மா இருந்துட்டான்.
அந்த சுவாமி பூஜையை முடித்தார். அப்பா அதுக்கு பிறகு பேச ஆரம்பித்தார். அவருடைய பேச்சு நன்றாகத்தான் இருந்தது, அமிர்தமாகத்தான் இருந்தது.
ம்
அப்போ பசிமாக இருக்கும் இல்லையே. இருந்தாலும் இவர்களுக்கு இருக்கிற வயிற்று பசி அதை சரியாக கவனிக்கப்படவில்லை.
<laughs> பசி பசி வந்தால் பத்தும் பறந்து விடும்.
பத்தும் பறக்கும், பத்தும் பறக்கும். அந்த சுவாமியோ இதை கவனித்ததாக தெரியவில்லை. இவர்களுக்கு மனதுக்குள்ளே ஒரு எண்ணம், உள்ளே சாப்பாடு தயாராகி கொண்டிருப்பது போல் இருக்கிறது மனக்கோட.
ம்
இந்த பேச்சை முடிவடைந்ததும் எங்களை உள்ளே அழைத்து கொண்டு போவார் என்று ஒரு நினைப்பு. ஆனால் சுவாமி இதை பற்றி எதுவுமே பேசவும் இல்லை, கண்டுகொள்ளவும் இல்லை. பாவம்.
<laughs>
ஒரு அம்மாவாலே அதற்கு மேல் சும்மா இருக்க முடியவில்லை. சாப்பாட்டை கவனிக்கலாமா என்று மெதுவாக ஆரம்பித்தார்.
ஆ
ஆம், கவனிக்கலாமே என்று உள்ளே அழைத்து கொண்டு போனார் சுவாமி. உடனே இவர்கள் மிகவும் அவசரமாக எழுந்து நின்று உள்ளே ஓடினார்கள்.
ம்
அங்கே ஒரு மேசை மேலே ஒரு கிண்ணம் மூடியிருந்தது.
ஆ
அதுதான் சாப்பாட்டு மேசை போல் இருக்கிறது. இங்கே சாப்பாடு வந்துடும் என்று நினைத்தார்கள். உடனே போய் சுற்றி இருந்து கொண்டார்கள்.
ம் ஆக்கள் நடக்குதோ?
கிண்ணத்தை இருந்தார். சுவாமி அந்த கிண்ணத்தை எடுத்து அந்த அம்மாவிடம் கொடுத்தார். அவர் உடனே அதை வாங்கி மூடியை திறந்து பார்த்தார். உள்ளே ஒரு சாவி இருந்து போச்சடா துறப்பு.
சாப்பாடும் இல்லை, சாவி தான் கிடந்து. ஆ.
சரி தான், சரிதான், இது சமையலறை சாவி போல் இருக்கிறது. அங்கே போய் அதை திறந்து சாப்பாட்டை நாங்களே எடுத்து கொண்டு வந்து இங்கே வைத்து சாப்பிட வேண்டும் போல் இருக்கிறது என்று நினைத்தார்கள். பாருங்கள், பூட்டிய அறையை காட்டுகிறேன் என சுவாமி அவர்களை அழைத்து கொண்டு போய் காட்டினேன்.
ம்.
இவர்கள் அந்த அறையை மிகவும் ஆவலாக திறந்தார்கள். உள்ளே பார்த்தால் அங்கே அரிசி, பருப்பு, விதவிதமான காய்கறி எல்லாம் இருந்தது.
ம். சமைக்க போகிறாங்க போல.
சமையலுக்கு தேவையான மிளகாய், எண்ணெய், பால், தயிர், நெய் இப்படி எல்லாமே இருக்கிறது. அடுப்பு, விறகு, தீப்பெட்டி கூட அங்கே இருக்கிறது. சாப்பாடு தயாராக இருக்கும் என்று நினைத்து கொண்டு போன இவர்களுக்கு இதெல்லாம் பார்த்ததும் ஐயோ பசிக்கிற பசியில சோர்ந்து போய்விட்டார்கள்.
சேர்ந்து போயிட்டாங்க. ம்.
சுவாமி, என்ன இது, சாப்பாடு இல்லையா என்றார்கள்.
ம்.
அதுதான் சாப்பாடு வேண்டிய எல்லாமே இங்கே இருக்கிறது. அடுப்பை மூட்டி நீங்கள் தான் உங்களுக்கு ருசிக்கு தகுந்த மாதிரி சமைத்துக் கொள்ள வேண்டும்.
<laughs> ம்.
இந்த சன்னியாசிக்கு எப்படி சமைக்க தெரியும் என்று கேட்டார் சுவாமி.
ம்.
சாப்பாடு தயாராக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம் என்றார்கள் அவர்கள்.
ம்.
நீங்கள் இப்படி சொல்வீர்கள் என்றுதான் நானும் எதிர்பார்த்தேன்.
ம்.
இதுவரைக்கும் நான் எவ்வளவோ தத்துவம் எல்லாம் எடுத்து சொன்னேன். எல்லாவற்றையும் விட இதுதான் அனுபவபூர்வமான தத்துவம்.
ம்.
ஆண்டவன் நமக்கு நல்ல வாய்ப்புகளை தந்திருக்கிறார்.
ம்.
அதையெல்லாம் பயன்படுத்தி இருக்கக்கூடிய மூளையையும் சிந்தனையையும் கொடுத்திருக்கிறார்.
ம்.
ஆனாலும் அடுப்பை நீங்கள் தான் மூட்ட வேண்டும். உங்களுக்கு உகந்ததை நீங்கள் தான் சமைத்து ருசித்து அனுபவிக்க வேண்டும். ஆண்டவன் அதை செய்ய மாட்டான் என்றாராம்.
<laughs> எல்லாம் இருக்கு.
<laughs> எல்லாம் இருக்கு, நீங்கள் தான் செய்யணும். பின்ன அதுவும் செய்து தருவாரு.
சும்மா இருந்தாண்டு நல்லா இருக்குமெண்டா அப்படி சாப்பாடு வருமா?
அதான் சொல்லுவாங்க, வாழைப்பழத்தை உரிக்கணும், உரிச்சு வந்து ஊட்டியும் விடணும் உனக்கு
நல்லா இவ்வளோ கம்பில்.
என்று. நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல பலன்களை பெற நாங்கள் தான் முயற்சி செய்ய வேண்டும். அதற்குரிய சூழ்நிலையைத்தான் ஆண்டவன் கொடுப்பார். அதை விளக்குவதற்காகத்தான் அந்த சுவாமி அப்படி செய்து காட்டினார் என்று விளக்கம் கொடுத்தார் ஒரு பெரியவர், சுவாமி சின்மயானந்தார்.
ம்.
சின்மயானந்த சுவாமி என்று இருக்கிறார், அது அவருடைய சிஷ்யன்.
ஆ ஆ ஆ.
அதற்கு பின் அந்த மூன்று தம்பதிகளும் தெளிவடைந்து விட்டார்களாம். ஓஹோ, அப்போ இதுதான் எங்களுக்கு எல்லாம் தார, நாங்களும் செயல்படணும். சும்மா எல்லாம் தருவார், கொடுக்குற தெய்வம் கூலியை பிச்சு ஒன்று கொடுக்க மாட்டி போட்டு வீட்டுக்கு கூலியை பார்த்தோன்னு தான் வருமே.
தாகத்துக்கு ஆ,
பிச்சு ஒன்று கொடுக்கும், பிச்சு ஒன்று கொடுக்க மாட்டா இப்போ பிக்கும்
தாகத்துக்கு எங்களுக்கு நாங்கள் தானே இப்போ கையால் தண்ணி எடுத்து குடிக்கணும். அள்ளி குடிக்கிறனால கிணறு போய் நாங்கள் தான் அள்ளி குடிக்கணும்.
அள்ளி குடிக்கணும் குடிக்கணும். சோதனையில பாஸ் பண்ணலாம். சரஸ்வதியை கும்பிட்டாண்டு விரதம் இருந்தா சரி வராது, படிக்கவும் போடும்.
போய் எழுதணும் படிச்சு போட்டு.
அதற்கு பின் அந்த மூன்று தம்பதிகளும் தெளிவடைந்து விட்டார்களாம். நாம் தெளிவடைவது எப்போதும்? இந்த கதையை என்னுடைய நண்பன் ஒருவருடன் சொன்னேன். இப்போ உனக்கு நான் சொல்ற மாதிரி சொன்னேன், அவரும் சொன்னேன்.
ஆ.
அவன் மிகவும் சந்தோஷப்பட்டான். ஆ, நல்ல கதையா இருக்குண்ட என்ன, நீங்க சொல்வது சரிதான் சார், ஆனாலும் நான் அதை விட ஒரு படி மேலே சார்.
ம். ம். ஆ.
எனக்கெல்லாம் அரிசி பருப்பு இருக்கிற அறை எதுவென்று கையை காட்டிவிட்டால் போதும், கிண்ணத்திலேருந்து சாவியை எடுத்து கொடுக்க வேண்டும் என்பது அவசியம் கூட இல்லை என்றான்.
ம். ஆ.
எனக்கு இந்த துறப்பை காட்டவே தேவையில்லை.
ம்.
அறையை காட்டி விட்டா காணும். அதுக்கு பிறகு எப்படி அறையை திறப்பா என்று கேட்டேன். அப்ப என்னன்றா நீ அறையை திறப்ப, திறப்பில்லாம <laughs> பூட்டை உடைத்து திறந்துடுவேனே நான்.
ம். ஆ ஆ ஆ.
<laughs> அவனுக்கு என்ன வேலை அப்போ?
<laughs> ம். கள்ளன்.
இதுதான் வேலை. <laughs> அதுதான் எனக்கு பழக்கம் வேண்டாம்
<laughs> கள்ள வேலை.
கள்ள வேலை. அப்ப அவன் கள்ள வேலையை தான் செய்கிறான். அப்ப அதான் அப்ப என்ன சொல்றாரு இதுல சுவாமி தென்கச்சி சுவாமிநாதன், முயற்சி வேணும். எதுக்கும் நாங்கள் நினைக்கிறத செய்யணும்னு சொன்னா முயற்சி பண்ணணும்.
மேற்கொள்ளணும், முயலணும்.
சும்மா பிளான் போட்டு கொண்டு இருக்கிறது, அதை செய்வேன் இதை செய்வோம் அங்க போகணும் இங்க போகணும்னா அதுக்கு முயற்சி நடந்தா தான் நான் போகலாம். நான் போறேன் போறேன்டா போகலாமே, கஷ்டம்.
கஷ்டம்.
முன்னேறணும், நான் முன்னோரும். சில பேர் சொல்லணும், என்ன பாருண்டை இன்னும் 5 வருஷம் பேர் நான் பணக்காரன் ஆகிடுவேன். அவர் அப்படியே தான் இருப்பார், முயற்சி இல்லாமல் அப்படியே இருந்து சொல்லி தான் சரி.
அதுக்கு முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுக்காட்டி யோசனம் இல்லையே. <laughs>
அப்ப எல்லாத்துக்கும் முயற்சி.
5 வருஷமும் அப்புறம் அப்படித்தான் இருக்கணும்.
ஓ 5 வருஷத்துக்கு பிறகு போகவும் சரி சரி பாப்பம்மா, இன்னும் ஒரு 5 வருஷம் வராதே நான் வந்து காட்டுறேன்.
<laughs> எங்கட தமிழர்கள் தீர்வு கிடைச்ச மாதிரி.
அது மாதிரி தான் பொங்கலுக்கு நாங்கள் எப்படியும் தீர்வு வந்துடுவோம்.
அடுத்த பொங்கலுக்கு
சரி சரி சித்திரை வருஷத்துக்கு தருவோம், தீபாவளிக்கு தருவோம் என்றால் எத்தனை தீபாவளி வந்து எத்தனை வருஷம் போனது என்ன ஒரு தீர்வும் வரையில்லை. நாங்கள் இன்றைக்கும் தீர்வு இல்லாமல் தான் இருக்கிறோம்.
15 வருஷமும் ஆயிட்டுது.
இன்றைக்கு தமிழரசு கட்சி ஒரு
என்ன முயற்சி செய்தவ நீங்க திரும்பி பார்த்தாலும் ஒன்றும் இல்லை.
ஒருமைய
என்ன பூஜ்ஜியமே.
பூச்சியம் தேசியம், நாங்கள் தேசியத்தை கதைச்சு கொண்டே இருப்போம். என்ன ஒரு முயற்சி செய்தே நாங்கள் எல்லாம் போச்சு, என்ன எல்லாம் போச்சு எல்லாம். அதான் எதுக்கும் முயற்சி இல்லாமல் சும்மா கதை. அதான் சொல்றது, இடித்துரைக்கிறேன்னு சொன்னார் இல்லோ, சும்மா பேச்சில் இருக்கக்கூடாது, எல்லாம் செயலில் முயற்சியும் பேச்சில் இருக்கப்படாது, செயலில் காட்டணும்.
ம்.
செயலில் காட்டினா தான் எங்கள்ட முன்னேற்றம் நடக்கும் இல்லையே.
ம்.
அதுதான் சுவாமிநாதன் வடிவா விளக்கி இருக்கிறார். நல்ல வடிவா சொன்னார். திருடன் விளையாட்டை பார்த்தியோ, இது எல்லாம் ஏன் எனக்கு, நீங்கள் அறைய காணா காணும் ஐயா, எனக்கு நான் உடைச்சி போய் எடுத்துன்னு வந்துடுவேன். அப்போ உன் தொழில் என்ன? அது என்ன தொழில்?
திருட்டு தொழில்.
மற்றவன் முயற்சி செய்து உழைச்சி வச்சுக்கிறதை நோகாம எடுக்கிற அதுவும் ஒரு கட்டித்தனம் தானே.
அளவெடுக்கிறது. ஓ!
சரி, அப்ப நாங்கள் தென்கச்சி சுவாமிநாதனுடைய சிந்தனையுடன் விடைபெற்றுக் கொள்வோம்.
கெட்டித்தனமும் கெட்ட வேலை.
என்ன, நன்றி.
வணக்கம்.